நிறைய பேர் எங்கிட்ட கேட்குறது, ஒரு மால்ட்டு செய்கிறதே கஷ்டம், நீங்கள் எப்படிங்க ஆறு வகையான மால்ட்டு கொடுக்குறீங்கன்னு கேட்குறாங்க. நிகழ்மகிழில் நல்லதை கொடுக்கணுங்கிற அந்த எண்ணத்தில் கொடுக்க ஆரம்பித்தது தான் 5 வருஷத்துக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணது. இன்றைக்கி படிப்படியாக வளர்ந்து 60 ப்ராடக்ட் கொண்டாந்துருக்கிறோம். செவ்வாழையை தேர்ந்தெடுத்து நம்ம செவ்வாழை மால்ட்டு யூனிக்காக கொடுத்துருந்தோம். இன்றைக்கி எத்தனையோ மக்கள் செவ்வாழை மால்ட்டு செஞ்சு கொடுக்குறாங்க. ஆப்பிளை வந்து நீட்டாக தோல் நீக்கி விதைகள்லாம் நீக்கி நம்ம ஏபிசி மால்ட்டு பண்ணுறோம். ஆப்பிளை பாக்ஸ் பாக்ஸாக வாங்காமல் பாக்ஸிலிருந்து ஆப்பிளை தேடி பிடிச்சி நல்ல ஆப்பிளாக வாங்கி பண்ணுறதுனால தான் ஏபிசி மால்ட்டு நிகழ்மகிழில் தனித்துவமாக இருக்குதுங்க. பீட்ரூட்டு கேரட்டை விட ஆப்பிள் வந்து அதிகமாக போட்டு பண்ணுறோங்க. ப்ளஸ் வந்து நம்ம மாதுளை அதிகமாக போட்டு பிசிபி மால்ட்டும் பண்ணுறோம். வேர்ல்டுலேயே ஃபஸ்ட்டாக பெண்களுக்கு வெள்ளைப்படுதலுக்கும் ப்ளஸ் அல்சர் பிரச்சனைக்கும் நம்ம கற்றாழை மால்ட்டு கொடுத்துருக்கோம். பீட்ரூட் மால்ட், கேரட் மால்ட் இருக்குங்க. நம்மகிட்ட 6 வகையான மால்ட்டுமே நீங்கள் பாலில், தேங்காய் பாலில், தண்ணியில் எதில் வேணாலும் கலந்து குடிக்கலாம். சூடாகவும் குடிக்கலாம், மில்க் ஷேக் மாதிரியும் குடிக்கலாம். 6 வகையான மால்ட்டையும் நம்ம ஒரு காம்போவாக கொடுக்க போகிறோம். இந்த வீடியோவுக்கு மால்ட்டுன்னு Comment பண்ணுங்கள். அதிகமாக வந்ததுன்னா அந்த காம்போ Offer போட்டுடலாம்.